ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி 8 டேஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேங்க. என்னோடய சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை நான் ஸ்டார்ட் பண்ணுறாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி தான் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்களுக்கே தெரியும், நான் தினமும் வந்து ஏதாவது ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் வந்து கொடுக்கணும்னு எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டட். ஸோ நம்மளால் ஒருத்தவங்க வந்து சேஞ்ச் ஆவாங்க அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தில் நாம் இருக்கோம். ஸோ இந்த ஒரு முக்கியமான விஷயத்தில் Contact, தொடர்பு. மொபைல்னு ஒன்று இல்லைன்னு வச்சிங்க, எப்படி Contact பண்ணுவீங்க? பண்ண முடியாது இல்லைங்களா? ஸோ அதில் அட்வான்டேஜ் இருக்குது நிறைய. அதனால் நாம் எப்பயுமே வந்து எங்கே போனாலும், எந்த ஊருக்கு போனாலும், எந்த ஒரு தொலைதூர ஒரு பகுதிக்கு போனாலும் சரி, முதியோர்களாக இருந்தாலும் சரி, இல்லை இளமை வயசில் இருக்கிறவங்களாலும் சரி, யாராக இருந்தாலும் அவங்க கையில் ஒரு செல்ஃபோன் வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நடந்தால் நம்ம Contact பண்ணுறது செல்ஃபோனை வச்சு தான் Contact பண்ண முடியும். தொடர்பு, இன்னொருத்தவங்களுக்கு நம்ம அதை தகவலை வந்து சொல்லணும் அப்படின்னா Contact இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆமாங்க, நிஜமாக சொல்கிறேன். லைஃப்பில் எந்த மூலைக்கு எந்த இடத்துல நீங்கள் இருந்தாலும் உங்கள் கையில் ஒரே ஒரு செல்ஃபோன் இருந்துச்சுன்னா உங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனை வந்தாலும் சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு ஜஸ்ட்டு Contact வந்து உங்கள்கிட்ட இருக்கணும். Contact பண்ணுறதுக்கான ஒரு திங்ஸ் வந்து உங்கள்கிட்ட இருக்கணும் இல்லையா? அது செல்ஃபோனாக இருக்கலாம். ஸோ அதனால தான் செல்ஃபோன் வந்து மஸ்ட்டு. நீங்கள் எங்கே போனாலும் இந்த இடத்துல இருக்கேன், அந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு அது தேவை. ஸோ தொடர்பு, நம்ம Contact மூலிமா தான் ஒருத்தவங்களுக்கு கால் பண்ணி நம்ம வந்து தொடர்பு கொள்ள முடியும், எந்த ஒரு சுச்சுவேஷனில் இருந்தாலும். So very very important. எந்த ஊருக்கு எந்த ட்ராவல் பண்ணுறீங்க ஒரு இடத்துக்கு, கண்டிப்பாக நீங்கள் வந்து செல்ஃபோன், மொபைல் கண்டிப்பாக நீங்கள் கையில் வச்சுருக்கணும், கொண்டு போகணும், சரிங்களா? அதனால் இந்த மெசேஜை வந்து ஏன் சொல்கிறேன்னா, Contact பண்ணுறதுக்கு ஒரு பர்சன் நம்மள்கிட்ட இருக்கணும் எப்பயுமே. எமர்ஜென்சிக்கு கூட திடீர்னு ஒருத்தவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரலாம், அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகணும், இல்லை ஒரு இடத்துல லாக் ஆகி நிற்கலாம், அவங்கள வந்து கூட்டிகிட்டு போகணும். ஸோ நம்ம எந்த ஒரு இடமா இருந்தாலும் செல்ஃபோன்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? அது கையில் வச்சுக்கிறது சேஃப்டி. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக ஷோ ஆகும். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.